வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் centaury என்னும் மலர் மருந்தை எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தன் முன்னேற்றத்தை மறந்து சேவை செய்யும் மனமுடைய ஏமாளிகள் மற்றும் மனதளவில் வீக்னஸ் உடையவர்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் லஞ்சம் கொடுக்காமல் வேலை நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்றும் நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் அமைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்றும் வியாதி வந்து அதன் பின்னர் சோர்வு உடையவர்கள் மற்றும் எல்லோரும் நமக்கு அடிபணிந்து வேலை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்றும் உடலில் உள்ள சக்கரங்கள் அனைத்தும் பலமடைய. Thanks for watching.